தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இயக்குனர் கிட்டு அவர்களின் இயக்கத்தில் வெளியாக இருக்கும் படம்தான் salliyargal படம். இப்படத்தின் அறிமுக விழாவானது நேற்றைய தினம் சென்னை பிரசாந்த் ஸ்டுடியோவில் நடைபெற்றது. இவ்விழாவை சிறப்பிப்பதற்காக அண்ணன் seeman அவர்கள், நடிகர் கருணாஸ் மற்றும் பல்வேறு அரசியல் தலைவர்களும் மற்றும் பல்வேறு திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்புரையாற்றிய கருணாஸ் அவர்கள் சிறப்புரையாற்றி முடித்த பின் அண்ணன் seeman அவர்களை வரவேற்கும் போது அண்ணன் seeman அவர்களை பாராட்டி பேசியுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் தமிழ்நாட்டை தமிழர்தான் ஆள வேண்டும், அதற்காகத்தான் அண்ணன் seeman அவர்கள் வேலை செய்கிறார் என்று நடிகர் கருணாஸ் அவர்கள் அண்ணன் seeman அவர்களை பாராட்டி பேசியுள்ளார். இக்காணொலியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இதை நம்ம செஞ்சிருக்கிறோம். எல்லாருமே நமக்கு என்ன நமக்கு என்னன்னு போயிட்டோம்னா வேற யார் தான் செய்கிறது அப்படிங்கிறது. அதாவது இது நம்ம நாடு, அது நம்ம ஊர், தமிழ்நாடு நம்ம ஊர். இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம், ஆனால் ஆள்பவன் தமிழனாக இருக்க வேண்டும். அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வருக வருக என்று நான் வரவேற்கிறேன்.
யாருன்னு தெரியணும், தலைவர்னா யாருன்னு தெரியணும். ஒரு இனம் யார் தலைவனே தெரியாம தட்டுக்கிட்டு நிற்கிது. அதான் ஒரு கொடுமை. நான் பெருமைக்கு சொல்லலை, என் உடன் பிறந்தார்களே, மதிப்புமிக்க பெருமக்களே, இந்த நாட்டை 4 முறை 5 முறை ஆண்ட நிர்வாகத் தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு 5 ஆண்டு நிர்வாகம் செய்கிற காலம் மட்டும் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழீழ நாட்டை கொண்டு வச்சிருப்பார். சிங்கப்பூர்ல பல சிங்கப்பூரை தாண்டி கொண்டு போயிருப்பார். கடைசி வரை அவர் கெடுவாய்ப்பு போர்க்களத்தில் நிற்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. விடுதலை அடைந்து ஒரு 5-10 ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான், எங்கேயோ கொண்டு போய் சேர்த்திருப்பார். அவ்வளவு கனவு, அவ்வளவு கனவு வச்சிருந்தார் அவர். 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணுங்கிற ஒரு பெருங்கனவு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான்ல, உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமந்து நில்லடா, அதான்டா உலகத்தில் எல்லாத்தை விட பெரியதுன்றான். அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தார். தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு. அது நிறைவேறல. அவர் பிள்ளைகள் நாங்களாவது அதை நிறைவேற்றணும். அதுக்கு தான் அரும்பாடாட்டி கொண்டிருக்கிறோம்.